ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி, சிவயே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி, சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரையும் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனர்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க, பருவமழை தவறாது பெட்டும் முருகர்கள் அனைவரும் கிடைக்கும்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கரூர் தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவடு தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறேன்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருளை கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவு வீசப்பட தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறேன்.
மேலும் ஆசானசியால் இங்கே வழங்கப்படும் உணவு நோயிற்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம், வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறேன்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம், வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மேடு இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான்.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணை உலகத்தி சட்டைநாதர், முப்பான குண பிரம்மசித்தர், முக்கியமான மச்சமுனி நந்திதேவர், கோபான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மன் இடைக்காடு சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கவனமணி காவல் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மாரிசீனமாய் நின்றோது அஷ்ட சித்து தனைவார் குளியைவார் அகத்தியரே காசாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்திய மாஷமாய் நின்றோது அஸ்ய சிதன் இவார் குளியை இவார் அகத்தியரே காஷாய வேடம் இவார் அப்போஸ்தெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்தியரை தென்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியரை தன்னிட்டு மெரிசல்ல யாருக்கும் தலையிலே அரசே என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆணையார்.
அகத்தியதான் முக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு நிலமெல்லாம் ஆனாச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகா நம.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டியது.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் எதிர்க்கும் மருந்தாக வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். 18-8-2025 திங்கட்கிழமை மதிய உணவாக சக்கரை பொங்கல், அப்பளம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் கூட்டு குடிநீர் வழங்கப்படுகிறது. மூலிகை கஞ்சி வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி கொண்டது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு நினைவில் வாழும் ரெகுபதியா அவர்களின் 5ஆம் ஆண்டு நினைவு நாள் நேற்று 17-8. அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி பானுமதி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், மகன் ராம்குமார், மருமகள் ஜானகி, பேரன் அக்ஷய், பேத்தி சகானா மற்றும் மகள்கள், மருமகன்கள், பேரன்கள், பேத்திகள், குடும்பத்தார்கள், மூளைக்கருப்பட்டி மற்றும் தேவ்கர் சொல்யூஷன் ஹெல்த் கிட்ஸ் நிறுவனத்தார்கள், ஊழியர்கள், சென்னை மற்றும் யூஎஸ்ஏ தென்காசி, மூலைக்கரைப்பட்டி, திருநெல்வேலி. இன்றைய அன்னதானம் உபயதாரர் உயர்திரு நினைவில் வாழும் ரெகுபதி ஐயா அவர்களின் 5ஆம் ஆண்டு நினைவு நாள் நேற்று. அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி பானுமதி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி, மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா, அங்கே இருக்கிறது யோசப் கொலம்பஸில், மற்றும் மகள்கள், மருமகன்கள், பேரன்கள், பேத்திகள், குடும்பத்தார்கள், தேவ்கர் ஹெல்த் கிட்ஸ் நிறுவனத்தார்கள், ஊழியர்கள், சென்னை மற்றும் மூலைக்கரைப்பட்டி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் யூஎஸ்ஏ. மற்றும் உயர் திரு சங்கர் ராஜா சுமி தம்பதியர்கள் மகள் ஸ்ரீஜாவுக்கு இன்று 12வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் குழந்தை ஸ்ரீஜாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கன்னு வேண்டுகிறோம். குடும்பத்தார்கள் வண்ணார்பேட்டை மற்றும் சோம விலாஸ், அம்பிகை விலாஸ் குடும்பத்தார்கள். மற்றும் அருண் சங்கர் வனிதா தம்பதியர்கள் மகள் சிரவந்திக்கு 9வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் சிரவந்திக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொண்டாரிய வெற்றியடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி, நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் தினசரி வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடல் நிரப்பம் நடைபெறும் அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா, வெளியே வாங்கம்மா. விறுவிறுன்னு.
நாலு பேருக்கு ஒன்று சாம்பார் மட்டும். அக்கா, உங்களுக்கு சாம்பார் இருக்கா?
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி 18-8-2025 திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு மற்றும் சக்கரை பொங்கல், அப்பளம், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு காலஞ்சென்ற நினைவில் வாழும் ரெகுபதி ஐயா அவர்களின் 5ஆம் ஆண்டு நினைவு நாள் நேற்று. அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி பானுமதி அம்மா, மகன் ராம்குமார், மருமகள் ஜானகி அம்மா மற்றும் பேரன் அக்ஷய், பேத்தி சகானா மற்றும் மகள்கள், மருமகன்கள், பேரன்கள், பேத்திகள், குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி மற்றும் தேவ்கர் சொல்யூஷன் ஹெல்த் கேர்ஸ் நிறுவனத்தார்கள், ஊழியர்கள், மூலைக்கரைப்பட்டி, தென்காசி, திருநெல்வேலி, சென்னை மற்றும் யூஎஸ்ஏ. மற்றும் உயர் திரு சங்கர் ராஜா சுமி தம்பதியர்கள் மகள் ஸ்ரீஜாவுக்கு இன்று 12வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் ஸ்ரீஜாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேங்க.
சங்கர்ராஜா சுமி தம்பதியர்கள் மகள் ஸ்ரீஜாவுக்கு இன்று 12வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் குழந்தை ஸ்ரீஜாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். ஊர் வண்ணார்பேட்டை சோமவிலாஸ் அம்பிகை விலாஸ் குடும்பத்தார்கள் பேத்தி ஸ்ரீஜா மற்றும் உயர் திரு அருண் சங்கர் வனிதா தம்பதியர்கள் குழந்தை ஸ்ரவந்திக்கு இன்று 9வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அருண் சங்கர் வனிதா தம்பதியர்கள் குழந்தை ஸ்ரவந்திக்கு இன்று 9வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் ஸ்ரவந்திக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கோள் வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கும் மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி நடைபெற அன்னதானம் இது. இந்த குருநாதர் தலைமையில் அவங்க அறிவுறுத்தலின்படி, ஆலோசனைப்படி, வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானமா. நீங்க ஆஸ்பத்திரியில இருந்து வரீங்க? யாரையும் சேர்த்துருக்கோமா? யாரும்மா? எந்த ஊரு? சங்கரன்கோயிலா? தினமும் உண்டு என்ன? பக்கத்து பெட்டு வார்டுலாம் சொல்லுங்க, முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க, அவங்களுக்கும் வாங்கி கொடுங்க. அதுவும் உதவி தான், புண்ணியம் தான். ஒரே ஆள் 10 பாத்திரத்துக்கு மேலே கொண்டு வந்தாலும் கொடுத்துருவோம். குடிக்க தண்ணி கொடுத்துருங்க, 5 லிட்டர் கேன்ல. உங்களுக்கு எந்த ஊருமா? சங்கரன்கோயில் தானா? இங்க யாரை சேர்த்துருக்கீங்க? பிரசவத்துக்கா? நல்லது. ஓம் அகத்தீசாய நம.
வழி விடுங்க, இல்லைன்னா அப்படிதான். என்னம்மா பரப்பீங்க?
போய் அப்பளம் வாங்கிக்கோங்க.
அவங்க தான் சொல்லியிருக்காங்க, கீழே கொட்டாதான் கொண்டாந்துருக்காங்க.
சக்கரை பொங்கல் இருக்கு, தக்காளி பச்சடி இருக்கு, அப்பளம் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. பாத்திரம் உள்ளவங்க சாம்பார் வாங்கிக்கோங்க.
கஞ்சிக்கா இதே அப்பளம் இருக்குமா? ஊறுகாய் இருக்கு, வாங்கிடுங்க. மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க.
வாங்க. சாம்பார்லாம் கிடையாது.
ஒரு நிமிஷம்.
பாத்திரத்தை திறந்து தண்ணியை வடிங்க.